இல்லைங்களா? அவசரமாக போனால் ஆட்டோவில் தான் போவீங்க.
ஆட்டோல தான் போகணும்.
சென்னை ஆட்டோவை பார்த்தா பயமாக இருக்குது, ஜென்ரலாகவே பயமாக இருக்கும்.
ஆமாம், முன்னாடி ஒரு மூணு.
அப்போ அந்த வாக்குவாதத்தில் கோபப்பட்ட டிரைவர் இறங்கி வந்துட்டு பேசஞ்சர் ஒரு அடி கொடுத்து கீழே இறங்கியான்னு சொல்லி இறக்கி விட்டுறாரு.
ஐயோ, ஆ ஆ.
இறக்கி விட்டார். அந்த கம்பெனியில் அவ்வளோலாம் கொடுக்க முடியாது, ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் ருபீஸ் தான் அவருக்கு. ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டியோ அவர் வந்து பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டு. அந்த அமௌண்ட்டு நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம்.
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம ஷோவில் நுகர்வோரை பற்றி சிறப்பாக வந்து ஒரு நிகழ்ச்சி போயிட்டுருக்கு. இதில் ஒரு கஸ்டமராக ஒரு கன்சியூமராக வந்து உங்களுக்கு எவ்வளோ பவர்ஸ் இருக்குது, நுகர்வோர் ஆணையம்னா என்ன, எப்படி அங்கே வந்து வழக்குகள் பதிவு செய்யறது, என்னென்ன வழக்குகள்லாம் வெற்றி பெற்றுச்சு அப்படிங்கிறத பற்றி ரொம்ப சுவாரஸ்யமாக எபிசோடில் வந்து பகிர்ந்துக்கிறதுக்காக நுகர்வோர் ஆணையத்தின் உறுப்பினர் மாண்புமிகு ஆர் வெங்கடேச பெருமாள் அவர்கள் நமக்காக ஒரு ஒரு வழக்கால் நம்ம கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு எந்த வழக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பர். நல்லா. நுகர்வோர் ஆணையம் எப்படி போயிட்டு இருக்கு?
நுகர்வோர் ஆணையம் பிரமாதமாக போயிட்டுருக்குது.
ஓகே, சுமாராக வந்து எத்தனை வழக்குகள் சார் நுகர்வோர் ஆணையத்தில் வந்து ஒரு வாரத்துக்கு வரும்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா நுகர்வோர் ஆணையத்தோட அவேர்னஸ் வந்து முன்னாடி கம்மியாக இருந்தது. பட் இப்போ வந்துட்டு நல்ல ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணதுனால நம்பர் ஆஃப் அந்த வழக்குகள் பார்த்தீங்கன்னாக்கா டி ஸ்டேட் லெவலில் வந்துட்டு கண்ட்ரோலை மீறி போகிற அளவுக்கு தான் நிறைய வழக்குகள் பதிவாகிட்டு இருக்குதுங்க.
ஓகே,
அதோடு இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் வேறு பதிவாகுது, நிறைய வழக்குகள் பதிவாகுதுன்னு. ஸோ அங்கேருந்து வரக்கூடியதும் வருது. ஸோ நம்பர் ஆஃப் கேசஸ் வழக்குகள்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அதிகம்.
ம்,
நிறைய ஒரு நார்மல் கோர்ட்டில் இருக்கிற அளவுக்கு இங்கேயும் நமக்கு நம்பர் இருக்குது.
Super sir. So நம்ம வழக்குகள் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி வந்து நம்ம நுகர்வோர் ஆணையத்தில் வந்து வழக்கை நம்ம பதிவிடுறோம் சார், எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்காக?
ஆ யா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஏன்னா ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ப்ராப்ளத்தில் ப்ராப்ளம் இருக்குது அவருக்கு, ஒரு நுகர்வோராக அவர் ப்ராப்ளத்தை சந்திக்கிறார். இப்போ எங்கே போய் இதை கோரிடுறது, எங்கே போய் இதை முறையிடுறது அப்படின்னும் போது எங்கே நீங்கள் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டோட ஹெட் குவார்ட்டர்ஸ், மோஸ்ட்லி ஹெட் குவார்ட்டர்ஸில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் நுகர்வோர் ஆணையம் இருக்கும். அதாவது district consumer disputes redressal commission அப்படின்ட்டு இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்னா விழுப்புரத்திலே இருக்குது, கடலூர் டிஸ்ட்ரிக்ட்னா கடலூரில் இருக்குது, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்னா திருவண்ண திருவண்ணாமலையில், எல்லாம் அந்த சிட்டிலே இருக்கும். அந்த சிட்டியில் இருக்கக்கூடிய கோர்ட்டில் போயிட்டு அங்கே மட்டும்தான் நீங்கள் உங்களோட குறையை பதிவிட முடியும்.
ஓகே
அது எப்படின்னாக்கா, நீங்கள் அந்த கொஸ்டின் கேட்குறதுனால ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம இதையும் சொல்லிடலாம். அதாவது உங்களோட நீங்கள் வந்து ஒரு பொருளை வாங்குறீங்களா, ஒரு சர்வீஸை வாங்குறீங்க இல்லையா, அந்த value of the product or value of the service fifty லேக்ஸுக்கு கம்மியாக இருந்தால் நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் போகலாம்.
ஓகே, ஐம்பது லட்சத்துக்கு கீழே.
டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு தான் போகணும். கீழே அதே மாதிரி ஃபைவ் ருபீஸாக இருந்தாலும் அங்கே போகலாம்.
ம்
ஃபைவ் ருபீஸ் நீங்கள் அஞ்சு ரூபாய்க்கு ஒரு சிப்ஸ் வாங்கினீங்கன்னா கூட அது கூட அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இது ஃபிஃப்டி லேக்ஸுக்கு மேலே போகும்பொழுது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக you to come to மாநில குறை நுகர்வோர் குறைதீர் ஆணையத்துக்கு தான் வரணும்.
ஆமாம்.
அது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் Chennai head quarter, Chennai high court பக்கத்தில் இருக்குது. ஸோ இங்கே போகணும். இதுக்கு மேலே அந்த அமௌண்ட்டு வந்துட்டு இன்னும் டென் க்ரோ அந்த ரேஞ்சுக்கெலாம் போகும்போது நீங்கள் தேசிய நுகர்வோர் ஆணையம் டெல்லியில் இருக்குது, இந்தியன் ஹெட் குவார்ட்டர்ஸ். ஸோ அங்கே போய் முறையிடணும். அதே போல் டிஸ்ட்ரிக்ட் ஆணையத்தில் நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கமிஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி அங்கே கொடுக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டு உங்களுக்கு திருப்தியாக இல்லை அப்படின்னா அகைன் நீங்கள் இங்கே வரலாம்.
ஓகே.
எங்கே வரலாம்? ஸ்டேட் ஸ்டேட் மாநில லெவலுக்கு வரலாம்.
மாநிலம்.
இங்கே கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட் பிடிக்கலன்னா நீங்கள் தேசிய லெவலில் கூட போகலாம்.
ஓகே.
இதுதான் இதோட. ஸோ அதுக்கு மேலே ஒரு நேஷ்னல் கமிஷன்லேயே உங்களுக்கு உங்களுக்கு தேவையான தீர்ப்பு கிடைக்கல அப்படின்னும் போது நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். இதுதான் hierarchy: district level, state level, national level, Supreme Court.
அஞ்சு ரூபாயிலிருந்து நீங்கள் எத்தனை ரூபா வரைக்கும் வேணால் ப்ராடக்ட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான குறை உங்களுக்கு நீங்கள் கண்டறியப்பட்டீங்கன்னா நிச்சயமாக அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஆணையத்தில் முறையிடலாம்.
ஆமாம், போகலாம்.
ஸோ இன்றைக்கி நம்ம எந்த வழக்கை பற்றி பார்க்க போகிறோம் சார்?
இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஒரு சாமானிய மனுஷன் நார்மலாக அத்தனை பேரும் ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சர்வீஸை பற்றி பேசுவோம். அதாவது ஒரு ஒரு காலத்தில் வந்துட்டு நம்ம எங்கே போகிறதா இருந்தாலும் எப்படி போவோங்க?
ஆட்டோவில் போவோம், இல்லை வண்டியில் போவோம், பஸ்ஸில் போவோம்.
ஆட்டோ தான். ஆட்டோவில் மட்டும்தான், ஆட்டோவில் தான் போவோம், இல்லை பஸ்ஸில் போவோம் இல்லைங்களா?
ஆமாம்,
அவசரமாக போனால் ஆட்டோவில் தான் போவீங்க.
ஆட்டோவில் தான் போகணும்.
சென்னை ஆட்டோவை பார்த்தா பயமாக இருக்குது, ஜென்ரலாகவே பயமாக இருக்கும்.
ஆமாம், முன்னாடி ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா அது மீட்ரு இல்லை.
போ எக்ஸ்ட்ராவாக போட்டு கொடுன்னுவாங்க இல்லைங்களா? ஸோ அதை எல்லாத்தையும் தகர்த்து எறியக்கூடிய அளவுக்கு ஒரு சர்வீஸ் வந்திருக்குதுன்னா அது இந்த ஓலா, ஊபர், இது மாதிரி rapido, இது மாதிரி விஷயங்கள் தான்.
ஊபர், rapido இதெல்லாம். ம்,
ஸோ அது கூட வந்துட்டு நான் கன்சியூமர் தான் அப்படின்னு சொன்னேன். அந்த சர்வீஸை நீங்கள் பயன்படுத்தும் போது கூட நீங்கள் கன்சியூமர் தான் அப்படின்னு நான் போன எபிசோடில் சொன்னேன் இல்லைங்களா?
அதுலேயும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது.
ஆ ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உதாரணம், நீங்கள் இப்போ நம்ம சொன்ன எதை அவங்க பேரை சொல்ல வேணாம், அதனால் சர்வீஸ் ப்ரொவைடர், அதாவது இந்த rapido, ஓலா, ஊபர் இந்த நிறுவனங்கள் எல்லாருமே நம்ம சர்வீஸ் ப்ரொவைடர்னு சொல்லுவோம்.
ம், ஊபர் இந்த நிறுவனங்கள் ஒன்று சர்வீஸ் ப்ரொவைடர்.
இல்லை டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் ப்ரொவைடர் சொல்லுவோம்.
ம்
இந்த டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் ப்ரொவைடருக்கு நார்மலாக நீங்கள் முன்னாடியே பே பண்ண மாட்டீங்க.
ம்
நீங்கள் நான் வந்துட்டு ராமாபுரத்தில் இருக்கிறேன், ராமாபுரத்தில் ஈக்காட்டு தாங்கல் போகணும் அப்படின்னாக்கா நீங்கள் அதை புக் பண்ணிவிடுவீங்க.
ம்
புக் பண்ண உடனே அது வந்து அமௌண்ட்டை காட்டும், இது வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் ருபீஸ் அப்படின்னு அமௌண்ட்டை காட்டுது. அந்த அமௌண்ட்டை நீங்கள் அக்செப்ட் பண்ணால் தான் அதை புக் பண்ணுறீங்க, கரெக்டாக?
ம் ஆமாம்,
அமௌண்ட்டை அக்செப்ட் பண்ணி புக் பண்ணிடுறீங்க. புக் பண்ணால் என்ன அர்த்தம்? நான் போயிட்டு என்னோடய இடத்த ரீச் ஆன உடனே நான் அந்த அமௌண்ட்டை பே பண்ணிடுறேன் அப்படின்னு நீங்கள் கமிட்மெண்ட் கொடுக்குறீங்க.
பே பண்ணிடுவேன். ம்,
அங்கே போய் நீங்கள் மாற்ற முடியாது. அங்கே போய் நான் கொடுக்க மாட்டேன், அவ்வளோ தர மாட்டேன், கம்மி தான் கொடுப்பேன் சொல்ல முடியாது முடியாது.
மாற்ற பார்கெயின் பண்ண முடியாது. ம்
ஏன்னா already everything is fixed. அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறா, நீங்கள் அதை பார்த்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு தான் புக் பண்ணுறீங்க.
ம்
ஸோ அதனால் நீங்கள் இங்கேயும் வந்துட்டு ஒரு நுகர்வோராக தான் கருதப்படுறீங்க. அது மாதிரி வந்து ரீசெண்டாக ஒரு ப்ராப்ளம் நடந்தது. ரீசெண்டாக மோர் தென் ஒன் இயர் ஆச்சுங்க.
ஒருத்தர் வந்துட்டு காலையில் ஏர்போர்ட்டுக்கு போகிறார். ஏர்போர்ட்டில் போய் ஃப்ளைட் பிடிக்கணும், டெல்லிக்கு போக போகிறாரு, ஃப்ளைட்டு பிடிக்கணும். அதுக்காக அவர் அந்த டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் ப்ரொவைடரை, ஆமாம் சர்வீஸ் அந்த ஆப்புக்கு போயிட்டு யூஸ் பண்ணுறாரு.
யூஸ் பண்ணுறாரு.
யூஸ் பண்ணி அவர் புக் பண்ணிட்டார். புக் பண்ண உடனே அது என்ன அமௌண்ட்டு காட்டுது, அதெல்லாம் அக்ரி பண்ணிவிட்டு இன்னும் ஃபைவ் மினிட்ஸில் வரப்போகுதுன்னு காட்டிடுச்சு. ஓகே, அவர் வெயிட் பண்ணுறாரு. ஃப ஏன்னா அவருக்கு ஃபைவ் மினிட்ஸில் வந்தால் தான், ஃபைவ் மினிட்ஸில் டென் மினிட்ஸுக்குள்ளே வந்தால் தான் அவர் கரெக்டாக போயிட்டு ஃப்ளைட்டை பிடிக்க முடியும். இல்லைன்னா அங்கே நடக்கக்கூடிய மீட்டிங் எல்லாமே அவர் மிஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் அவர் வெயிட் பண்ணுறாரு. ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு, டென் மினிட்ஸ் ஆச்சு, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு, ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. வேறு புக் பண்ணுறதா இல்லை என்னன்னே அவருக்கு புரியல.
இன்னும் அதே இடத்துல வண்டி நிற்கிது.
ஆமாம், அதாவது வண்டி வரவே இல்லை. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிட்டு அவர் ஃபோன் பண்ணி பண்ணி தான் பார்த்துட்ருக்காரு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு தடவை ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணாக்கா அந்த டிரான்ஸ்போர்ட் ப்ரொவைடரோட டிரைவர் எடுக்கிறார் ஃபோனை. ஃபோன் டிரைவர் எடுத்து ஃபோனை, என்ன விஷயம், இந்த கார் வரணும்ப்பா, நான் ஏர்போர்ட்டுக்கு போகிறது வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு, இப்போ போனால் கூட டைம் போக முடியுமான்னு தெரியாது அப்படின்றாரு.
ம்
பக்கத்தில் இருக்கேன், வந்துடுறேன், கொஞ்சம் ரூடாக பேசுகிறார். நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார்.
ம்
வந்ததுக்கப்புறமா இவர் வீட்டுக்கிட்ட வந்து வீட்டுக்கிட்ட வந்து நிறுத்தாமல் கொஞ்சம் தள்ளியே நிறுத்துறாரு.
ம் ம்
தள்ளியே நிறுத்தி அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாரு, அந்த இடத்துல வந்துட்டு வந்துருங்க அப்படின்ட்டு. இல்லைப்பா நான் நாலு வீடு தள்ளி இங்கே வந்துட்டு நான் ஏறிக்கிறேன் வந்துருந்தேன், கையில் பேக்கெல்லாம் இருக்குது, வெயிட்டாக இருக்குதுன்ட்டு. அதெல்லாம் முடியாது, நீங்கள் இங்கே வந்துருங்க, நீங்கள் இப்போ சொன்ன இடம் இதுதான், நான் அங்கே வரமாட்டேன் அப்படின்றாரு. ஸோ ஃப்ரம் the beginning அவரோட ஆட்டிடியூடே வந்துட்டு ஒரு ரூடாக தான் இருக்குது.
சரியில்லை.
சரி என்ன பண்ணுறது, பேக்கெல்லாம் தூக்கிக்கிட்டு அங்கே போகிறார். போனாக்க அங்கே போய் ஏறுறது கூட கரெக்டான பாதை இல்லை. ஏன்னா வந்து அந்த சைடு தண்ணி நிற்குது, இந்த சைடு ரோடு சைடாக இருக்குது. அதனால் கொஞ்சம் தள்ளி வானாக்கா அதுலேயும் பிரச்சனை. ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் நடந்துக்கிட்டே இருக்குது. வாக்குவாதம் நடந்துக்கிட்டே இருக்கும்போது அவர் சரி நான் நமக்கு தானே பிரச்சனை, சார் நம்ம போய் சேருவோம்னு சொல்லிட்டு அவர் ஓப்பன் பண்ணிட்டு கஷ்டப்பட்டு உள்ளே உட்காந்துறாரு. உள்ளே உட்காந்த அப்புறமா அவங்களுக்குள்ள அந்த வா வாக்குவாதம் முடியல, பேசிக்கிட்டே இருக்காங்க. அவரும் பேசுகிறார், இவரும் பேசுகிறார். இந்த சுச்சுவேஷனில் டிரைவரை கோவப்பட்டு என்ன பண்ணுறாரு, வண்டி எடுத்துட்டார். அவர் வண்டி எடுத்து ஒரு நாலு தெரு தள்ளி போயிட்டார். போயிட்டு அந்த அப்பயும் பேசிட்டு தான் இருக்காங்க ரெண்டு பேரும். அப்போ அந்த வாக்குவாதத்தில் கோபப்பட்ட டிரைவர் இறங்கி வந்துட்டு பேசஞ்சர் ஒரு அடி கொடுத்து கீழே இறங்கியான்னு சொல்லி இறக்கி விட்டுறாரு.
ஐயோ ஆ ஆ
இறக்கி விட்டார். இவர் பேக்கோட கீழே இறங்கி நிற்கிறாரு. இவர் தெரிஞ்சிச்சு, சரி டைம் ஆயிடுச்சு, நமக்கு இன்னைக்கு ஃப்ளைட்டு போச்சு, ஃப்ளைட்டு பிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு.
ஐயோ ஆ முடிஞ்சது கதை.
பயங்கர கோபம் இருக்குது, யாரை பிடிக்கிறது இப்போ? இதுதான் கன்சியூமரோட கிரிட்டிக்கல் ப்ராப்ளம். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த டிரான்ஸ்போர்ட் ப்ரொவைடர் ஆப்பு கம்பெனி இருக்கு இல்லையா, இந்த ஓலா, ஊபர், ஆர்பி, rapido மாதிரி அந்த கம்பெனிக்கு கஸ்டமர் கேர் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி நான் இது மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. சொன்ன அப்புறமா அவங்க வந்துட்டு okay we will take action அப்படின்றதாங்க.
அதோட விட்டுறாங்க.
இவர் இவர் வந்துட்டு அன்றைக்கி ப்ரோக்ராமே கேன்சல் இருக்குது.
கேன்சல்.
அந்த மீட்டிங்கு எல் சப்சிக்வெண்ட்டாக அவருக்கு அதனால் ஏகப்பட்ட ந- நஷ்டங்கள். டெல்லிக்கு போயிருந்தால் அவருக்கு ஒரு ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கும், அதுவே கிடைக்கல. ஸோ பயங்கர நஷ்டம். வீட்டுக்கு போயிட்டார். Waiting for the company to take action.
ரெஸ்பான்
என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்க பார்க்குறாரு. பார்த்தா ஒன்றுமே எடுத்த மாதிரி தெரியல. எடுத்திருந்தாலும் இவருக்கு தெரியாது, எடுத்துருக்குன்னு சொல்லலாம் இல்லையா? அவன் கேட்டதுக்கு ஆ நாங்கள் ஆக்ஷன் எடுத்துட்டோம். என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? அந்த டிரைவரை வந்துட்டு வார்ன் பண்ணி விட்டுருக்கோம் அப்படின்னு. எனக்கு நடந்த நஷ்டம் வந்து மிகப்பெரிய நஷ்டங்க. நீங்கள் அதை ஈடுகட்ட பாருங்கள், அதை எப்படி உங்களை சும்மா விட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏங்க நீங்கள் ஒரு பைசாவும் பே பண்ணல, நீங்கள் சும்மா புக் தான் பண்ணீங்க, நாங்கள் ஆள் வந்தால் உங்களுக்குள்ள பிரச்சனை, இதெல்லாம் நாங்கள் எல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிடுறான். அப்போ தான் அவர் கன்சியூமர் கோர்ட்டை அணுகிறார். கன்சியூமர் கோர்ட்டை அணுகி ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அந்த கம்பெனி, அந்த டிரான்ஸ்போர்ட் ப்ரொவைடர் கம்பெனி வந்துட்டு கிளியர் கட்டாக சொல்லிடுறான், சார் இவங்க மணியே பே பண்ணல, ஸோ இவங்க கன்சியூமரே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் yes he is not கன்சியூமர்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ரிஜெக்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. ஸோ பட் இது தப்புன்றது இவர், ஏன்னா இவருக்கு ஒரு அட்வொகேட் வச்சுருந்தார், தெரியுது இல்லையா? மறுபடியும் இவங்க அதை பேஸ் பண்ணிக்கிட்டு ஸ்டேட்டுக்கு வராங்க, மாநில கமிஷனுக்கு வராங்க.
நுகர்வோர் ஆணையம்.
வந்துட்டு அங்கே சொன்னாங்க, டிஸ்ட்ரிக்ட் கமிஷன் பண்ணது தப்பு, நான் என்னை வந்து கமிஷன் கன்சியூமரே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா as per consumer protection law act நான் ஒரு கன்சியூமர் தான் அப்படின்ட்டு அவர் வாதத்தை முன்வைக்கிறார், ப்ரூவ் பண்ணுறார். அதை பேஸ் பண்ணி ஸ்டேட் கன்சியூமர் கோர்ட்டு எஸ் நீங்கள் கன்சியூமர் தான்றதை ஒத்துக்குது. ஒத்துக்கிட்டு அவனுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புது. யாருக்கு? கம்பெனிக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புது. ஸோ இப்போ கம்பெனியோட அட்வொகேட்டும் வராங்க. வந்து இப்போ தான் ஆர்குமெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ எல்லா விதமான டிஸ்கஷனும் நடக்குது. அதாவது இவர் கன்சியூமர் தான்றதை ரெண்டு பேரும் ஒத்துக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்து ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு மேலே இவன் வந்து அவர் பே பண்ணலாம் கூட கமிட் பண்ணியிருக்கிறாருன்றது கரெக்டு. நெக்ஸ்ட்டு என்ன நஷ்ட ஈடு கொடுக்கறதுன்றது ஒத்துக்காச்சு. ஏன்னா ஒரு கன்சியூமர் தெரிஞ்சு போச்சு, உங்களை சர்வீஸ் சரியில்லை, கன்சியூமர்ன்றதை ஒத்துக்கிட்டேன். So you pay some penalty. எவ்வளோ பெனால்ட்டி அப்படின்றத பார்க்கும்போது நம்ம கன்சியூமரோட அட்வொகேட் சொல்கிறாரு, அவர் ப்ராஜெக்டோட வேல்யூ வந்துட்டு more than fifty lakhs. So எனக்கு ஃபிஃப்டி லேக்ஸ் ப்ளஸ் என்னோட செலவுங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு பணம் ப்ளஸ் மன உளைச்சல் எல்லாத்துக்கும் சேர்த்து எனக்கு ஒரு செவன்ட்டி லேக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பெனால்ட்டி கேட்குறாரு.
ம் மன உளைச்சல்.
அந்த கம்பெனியில் அவ்வளோலாம் கொடுக்க முடியாது, ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் ருபீஸ் தான் அவருக்கு, ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டின் ஹண்ட்ரட் ஃபிஃப்டியோ அவர் வந்து பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டு. அந்த அமௌண்ட்டு நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம். இல்லைன்னா அந்த ஒன் இயர் ஆகிருக்கு, இந்த ஒன் இயர் அந்த இன்ட்ரெஸ்ட்டை போட்டு கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஃபைனலாக ஸ்டேட் கன்சியூமர் கோர்ட்டு அதெல்லாம் அக்ரி பண்ணாமல் கிவன் லைக் டென் லேக்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டு கூட மன உளைச்சலுக்காகவும் கேஸ் செலவுக்காகவும் மற்றபடி அவர் ப்ராஜெக்ட்டு போயிருந்தாக்கா மிஸ் ஆகி அந்த அமௌண்ட்டு மிஸ் ஆகிருக்குல்ல, அதுக்காக ஒரு அமௌண்ட்டும் சேர்த்து ஃபிஃப்டீன் லேக்ஸ்ன்னு போட்டு அவருக்கு கிடச்சிது.
கேஸ் கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த ஓலா ஊபர் மாதிரியான விஷயங்களில் பே பண்ணலைன்னா கூட ஆஸ் ஏ கன்சியூமர் நம்ம கோர்ட்டுக்கு போக முடியும், நமக்கான நிவாரணத்தை வாங்க முடியும் அப்படின்றது இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
Super sir.
இங்கே நீங்கள் பண்ண வே இங்கே நீங்கள் நான் சொன்ன மாதிரி இங்கே பில்லுனாக்கா நீங்கள் புக் பண்ணீங்க இல்லையா, அதுதான் உங்களோட ஃபோனில் ஆப்பில் போயிட்டு புக் பண்ணீங்க, அந்த ப்ரூஃபு, அந்த அமௌண்ட்டு, அவர் கூட நீங்கள் டிஸ்கஸ் பண்ண ஃபோன் கால் போனது வந்தது, அவர் வந்த டைமு, கார் ஸ்டார்ட் பண்ண டைமு, இது எல்லாமே ரெக்கார்ட் ஆகுது இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நீங்கள் இந்த கோர்ட்டுக்கு போகிறீங்க.
சரி, இதில் இன்னொரு என்ன ஒரு சந்தேகம்னா, இப்போ அந்த டிரைவருக்கு அவருக்கு என்ன ஆயிருக்கும்?
அந்த டிரைவரை பொறுத்த வரைக்கும் டிரைவர் வந்து கன்சியூமருக்கும் டிரைவருக்கும் டைரக்ட் கான்டாக்ட் கிடையாது.
ம்
ஏன்னா இவர் டிரைவரை கூப்பிட்டு புக் பண்ணல, இவர் புக் பண்ணது ஆப்பில் புக் பண்ணார்.
ஆப் தான்.
அதனால் டிரைவர் மேலே ஆக்ஷன் எடுக்க வேண்டியது கம்பெனி. ஸோ அதை நான் சொல்ல சொல்லாம விட்டுட்டேன் ஆக்சுவலி. ஸோ அதையும் கே கோர்ட்டு கேட்டது அவங்கள, என்ன ஆக்ஷன் எடுத்துருக்கீங்க டிரைவர் மேலே அப்படின்னா, best what we can do is அவங்கள ரிமூவ் தான் பண்ண முடியும். ஸோ ரிமூவ் பண்ணியாச்சு.
ஸோ ஒரு நுகர்வோராக இவ்வளவு வசதிகள் வந்து இருக்குது. நம்ம பயணம் சேரும்போது கூட அதில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளில் நம்ம கரெக்டான ஒரு ஆப் மூலியமாவோ இல்லை ஒரு சரியான ஒரு நிறுவனம் மூலியமாக, அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் மூலியமாக வரும்போது அதில் பிரச்சனை நடந்தாலும் அதை வந்து நம்ம கிளைம் பண்ணிக்கலாம்.
ம் ஆமாம் ஆமாம், நமக்கு நஷ்ட ஈடு கிடை முடியும்.
Super sir. So இந்த வழக்கில் ரொம்ப சந்தோஷமாக வந்து வழக்கு அப்படிங்கிறது வழக்கு போட்டவங்களுக்கு வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. அவருடைய பாவம் மன உளைச்சல் டெல்லிக்கு போயிருந்தாருன்னா ஒரு ப்ராஜெக்ட் கிடச்சிருந்திருக்கும்.
ம் Correct correct.
But பரவாயில்ல.
ம்
ஸோ ரொம்ப நன்றி சார் இந்த தகவலை பகிர்ந்ததுக்கு.
ஓகே, நன்றி.